வணக்கம், என் பேர் வந்து இரா சேவியர்.
என் பேர் முத்துராமலிங்கம்.
நான் பெருமாள்பட்டி கிராமத்தை சேர்ந்தவன். என் பேர் ராமசாமி.
இந்த கம்மாவுடைய முழு பெயர் வந்து பெருமாள் கண்மாய்.
இந்த பெருமாள் கம்மா வந்து சோழவரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டது.
முதல்ல வந்து இந்த கம்மா வந்து எப்படின்னா தண்ணி நிற்காது, வேலிக்கருவை வந்து இழுத்துரும் தண்ணியை.
இந்த கரையெல்லாம் பார்த்தா கரையாக இருக்காது, ஒரே புதர். கம்மாய்களை பார்த்தா பூரா சிமக்கருவில புதர்,
வேலிக்கருவை முள் செடியெல்லாம் மண்டி போய் மேட்டு பாங்கான இடமா இருந்துச்சு.
வரும் அந்த இருக்கிற மழை தண்ணியும் இது வேலிக்காத்தான் குடிச்சிடும். ஏன்னா சமூக விரோதிகளுக்கு வந்து தங்குற மாதிரியே இருந்துச்சு. இங்கே ஃபுல்லாக விவசாயம், இந்த ஏரியா பூரா விவசாயம் இருக்குது. எங்களுக்கு தண்ணி நிற்கிறது தானே மெயினாக. எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து நீர் ஆதாரம் தான். அப்போ இந்த தண்ணியை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். மழையை நம்பி தான் எங்களுக்கு விவசாயம். எங்களுக்கு வேறு ஆற்று பாசனமும் வேறு எதுவுமே கிடையாது. அப்போ மழை பெஞ்சாதான், தேங்கினாத்தான், தண்ணி தேங்கினாத்தான் நாங்கள் வந்து விவசாயம் பண்ண முடியும்.
சிமக்கருவில புதர் அவ்வளவையும் அழித்து 4 பொற்கிளின் இயந்திரம் கொண்டு வந்து நடு கம்மாயில் மேடுகள்லாம் தோண்டி, அடுத்து இங்கே ஒரு வண்டி, அங்கே ஒரு வண்டி, அங்கே ஒரு வண்டி வரிசையாக நிறுத்தி இந்த மண்ணுகளையெல்லாம் கரைக்கி கொண்டு வந்து 2 டேக்கா கரை போட்டு
நல்லா கரைகளை சுத்தப்படுத்தியும் கரையை மேடு பண்ணியும் நல்லா ஆழப்படுத்தி அந்த கம்மாயில் உள்ள மண்ணையை எடுத்து மேல்கரை ஒன்று கீழ்கரை ஒன்று ரெண்டு கரையாக போட்டு நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் குளம் வேறு வெட்டியிருக்காங்க. குளம் வெட்டி அந்த குளத்தில் வந்து இந்த கம்மா வற்றினா கூட அந்த குளம் 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு நீடிக்கும்.
பல வழியிலையும் போர்கள், கிணறுகள், இந்த ஊரே செழிக்கிற மாதிரி, இந்த வயலுக்கு தண்ணி நீர் பாசனம் நல்லா பாயிற மாதிரி பறவை இனங்கள் வந்து தங்குறதுக்கும் ஆடு மாடு தண்ணி குடிக்கிறதுக்கும் மிக மிக எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியை இந்த தொண்டு நிறுவனம் செஞ்சு கொடுத்துருக்கு.
இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு இந்த நீங்கள் தூர்வாரி கொடுத்ததுக்கு பின்னாடி இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு கடல் மாதிரி தெரியுது எங்களுக்கு பார்க்குறதுக்கு. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல மன திருப்தியோட தண்ணி இப்போ வந்து பாருங்கள், நீங்களே பாருங்கள், தண்ணி எவ்வளோ தேங்கி இருக்குது. முதல்ல வந்து அப்படி இருக்காது, இவ்வளோ தண்ணி தேங்கவே தேங்காது, அவ்வளோ வரைக்கும் தண்ணி தேங்கவே தேங்காது. நீங்கள் செஞ்சு கொடுத்தது எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து பெரிய பயன். ஒரு நீரை நிப்பாட்டுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய இது.
இந்த தண்ணி நிற்கிறதுனால பல்வேறு பயன்கள் உண்டு. ரொம்ப நல்ல முறையில் மிக மிக நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நன்றி.